உங்கள் Tsr பேசுகிறேன். அயில மீன் குழம்பு வைக்க போகிறேன். அயில மீனுக்கு முதல்ல நீங்கள் அந்த கசப்பு தன்மை இருக்கும் எப்போதுமே அயில மீனில். அந்த கசப்புத்தன்மை டேஸ்ட்டு தான். பட் அது ஒரு ஆசிடு. பட் அது சில பேருக்கு பிடிக்காது அயில மீனில். நீ ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊறணும். அந்த ஊறும் போது தான் அந்த மசாலா வந்து அந்த ஸ்பைசி நல்லாயிருக்கும். இப்போ ஊறியாச்சு. அதே மாதிரி இப்படி கீறணும், மீனை நல்லா கீறணும். கீறி அதில் மிளகாத்தூள் உப்பு ரெண்டு மட்டும் போட்டால் போதும். மீன் மசாலா இதெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க ஊறுதா. இப்போ ஸ்டார்ட் வறுவலுக்கு முன்னாடி குழம்பு ஸ்டார்ட் பண்ணுறேன். So assembling work Aachi masala, chilli powder, prawns, ghee வேணால் இந்த கிளாசிக் சால்ட் எடுத்துக்க. அதே தக்காளி வேணும் மீன் குழம்புக்கு, எலுமிச்சம்பழம் இருந்தால் பரவாயில்ல, பூண்டு, சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகா வச்சுக்கோங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா வச்சுக்கோங்க. நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஏஜ்டு பீப்புள் குக்கிங். கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மீன் குழம்பாக இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டாப் குக்கு டிசி குக்கில் சமைக்கிறது வேறு, இது வீட்டில் சமைக்கிறது வேறு. இது எனக்கு அது வந்து கமர்ஷியல், எல்லோரும் சாப்பிட்லாம். இருபது வயசு சாப்பிட்லாம், அறுபது வயசு சாப்பிட்லாம். அறுபது வயசு சாப்பிட முடியாது. நான் அறுபது வயசில் அளந்து தான் சாப்பிடுவேன். மீன் குழம்பா இருந்தாலும் ஸ்பைசி இருக்கும். பட் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறேன். தேங்காய் அரைக்காமல் தேங்காய் பால் ரெடிமேட் மீந்து நிறைய சாம்பிளிங் வந்திருக்கு. இந்த பிராண்டு யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். மீன் குழம்புனாலே வெந்தயம் வந்துடணும். புளிக்குழம்பு, மீன் குழம்பு, மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு, இதுன்னு வந்தாலே வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியுது பாருங்கள். இது மண் சட்டியில் வச்சுருக்கேன். மீன் குழம்புல வெந்தயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை முன்னாடியே போட்டுட்டேன். ஏன்னா இந்த கருவேப்பிலை நல்லா வெந்து அதோடய ஃப்ளவர்ஸ் வந்து கலக்கணும். கருவேப்பிலை மீன் குழம்புல இதெல்லாம் கொஞ்சம் என்னுடைய Tsr ஸ்டைல். Tsr ஸ்டைலில் அறுபது டு நூறு வயசுக்கு உண்டான ஸ்டைல் இருக்கும். ஏன்னா அந்த மின்ட்டு அதிகமாக போடுவேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதிகமாக போடுவேன். சாதாரணமாக வெந்தயமும் வெந்தயமும் வேறு என்ன வெங்காயம் போட்டு முடிச்சிடுவாங்க மீன் குழம்புல. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ருசிக்காகவும் இதுக்காக செய்கிறேன். வெந்தயம் எவ்வளோக்கு எவ்வளோ பொரியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹெல்த்தி மீன் குழம்பு. ஆக்சுவலி இது முதல் நாள் வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பட் எனிவே முதல் நாள் சமைச்சா மட்டன் ருசியாக இருக்கும், சிக்கன் ருசியாக இருக்கும். மீன் குழம்பு இறால் குழம்புலாம் செகண்ட் டே தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஏன் பச்சையாக போடுறேன்னா எக்ஸ்ட்ரா ருசி கொடுக்கும் உங்களுக்கு. காலங்காலமாக நம்ம கொத்தமல்லி புதினாலாம் தனியாத்தூள் கடைசியில் போடுவோம். இதை நான் கொஞ்சம் க்ரீனிஷ் அதிகப்படுத்துவேன் சாப்பிடும்போது. க்ரீனிஷ் போடும்போது எனக்கு கொஞ்சம் டேஸ்டி ஃப்ளவர். இந்த அறுபது டு தொண்ணூறு நல்லாயிருக்கும். ஓகேயா? நல்லா கிண்டு.
காம்பினேஷன் இந்த மீன் குழம்புக்கு ஜீபா பிராண்ட் பாஸ்மதி ரைஸ் புலாவ் மாதிரி ரைஸ் வச்சுட்டு மீன் குழம்பு சேர்த்துக்க போகிறேன். தக்காளியை வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக படிக்கிறேன், போட்டுவா. ம் புளி போடும்போது நிறைய தக்காளி தேவையில்லை. அந்த காலத்துலலாம் மீன் குழம்புல தக்காளி போட மாட்டாங்க. பட் இப்போ புளி லேட்டஸ்ட்டு ட்ரெடிஷ்னல் புளிங்கனால புளிப்பே இல்லை. அதனால் தக்காளி போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவை அதிகரிக்கும், அவ்வளோதான். ஆனால் ஒரிஜினாலிட்டி புளி குழம்புக்கு தக்காளி போட மாட்டாங்க. நான் கொஞ்சம் சீனியர் சிட்டிசனுக்கு அறுபதுலேருந்து நூறு வயசு வரல உங்களுக்கு சமைக்கிறதுனால கொஞ்சம் அந்த காம்பினேஷனில் சமைப்பேன். இந்த செம்பு கரண்டியை மறைக்காது, செம்பழுப்பு நிறம் வரணும். கிண்டுப்பா இந்த காசு புளி கரைசல் புளி ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. ஆன்டிபயோட்டிக் கவிச்சு செய்கிறோம். எப்போதும் நான்வெஜ் செய்யும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். முன்னெல்லாம் போட மாட்டாங்க, அதனால் போட்டுக்கணும். உப்பு ஆல்ரெடி மீனில் கலந்து வச்சுட்டேன். சப்போர்ட்டிங்காக கொஞ்சம் உப்பு, புளிக்காக. அவ்வளோ பியூட்டியாக இருக்குது. இது ஒரு புது ஸ்டைல். என் ஸ்டைலு மிளகாத்தூள் அதிகமாக போயிடுது, மல்லித்தூள் அதிகமாக போயிடுனா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, இந்த நாலு இன்க்ரீடியன்ட் கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். மீன் குழம்பு இது லேட்டஸ்ட்டு மீன் குழம்பு, ட்ரெடிஷ்னல் Tsr ட்ரெடிஷ்னல் மீன் குழம்பு. எப்படி ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க நெல்லூர் சாப்பிட புதுசுன்னு, அது மாதிரி அரமணை பாயசம் மாதிரி டிஎஸ்ஆரின் புதினா கொத்தமல்லி கருவேப்பிள்ளை ஸ்பெஷல் மீன் குழம்பு, ஐல மீன் குழம்பு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடணும், தனியாத்தூள் ஒன்று போடணும். மிளகாத்தூள், தனியாத்தூள், புளி, தக்காளி அதில் எல்லாம் வேகணும். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிக்கணும். கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இந்த குவான்டிட்டிக்கு அவ்வளோதான் போடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து மாங்காய். மீன் கொதி வந்து பார்த்தீங்களா, கத்திரிக்காய் மாங்காய் இந்த காம்பினேஷன் தான் அந்த புளிக்குழம்பு காம்பினேஷன். வெந்தயம், கத்திரிக்காய், மாங்காய், தக்காளி, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், இவ்வளோ மனப்பாடமே ஆயிடும். பெண்களுக்கு மனப்பாடமே ஆகிடும். நம்ம ஆண்கள் இப்போ புதுசாக சமைக்கிறதுனால மைண்டில் ஏற்றிக்கணும். ஒன்று குறைஞ்சாலும் சுவை போயிடும். இப்போ கடைசியாக மீன் எங்கள் மேடம் கரெக்டாக கலக்கி வச்சுட்டாங்க பாருங்க. அந்த மீன் நல்லா கிடந்தா கிண்டு கிண்டு அப்படியே போட வேண்டியதுதான். அந்த உரப்போட. அதனால தான் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போதும்.
இது வந்து Tsr ஸ்டைல். இது ரெண்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதுக்கு மேலே விடாதீங்க, மீன் கரைஞ்சிடும். ஐர மீனெல்லாம் ஃபைவ் மினிட்ஸ் தான். இந்த உப்பு முடி ஏறி அந்த சாரோட அவ்வளோதான். இதில் நிறைய மிளகாத்தூள் போடுவாங்க, நிறைய தனியாத்தூள் போடுவாங்க. அதனால் குழம்பு இன்னும் சிகப்பாக இருக்கும். நான் கொஞ்சம் க்ரீனிஷ் நேச்சுரலாக மாற்றிருக்கேன் இதை. பட் இந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சிரும். எது செஞ்சாலும் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், இந்த காம்பினேஷன் இருக்கே, சரீரத்தை வந்து digestion power, kidney, liver, lungs, pancreas எல்லாம் நீட் அண்ட் க்ளீன் குளு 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 குளுன்னு இருக்கும். சாப்பாடு நல்லாயிருக்கும். கொதிச்ச உடனே இறக்கிற வேண்டியதுதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடுறேன். அடுத்து மீன் வறுவல். அதே அயில மீன், அமுல் பிராண்டு, அமுல் பிராண்டு நெய் ஊற்றிருக்கிறேன். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கணும் நீங்கள், ஏன்னா நெடி ஏறாமல் இருக்கும். இந்த மீனோட உரப்பு நெடி ஏறாமல் இருக்கும். அப்புறம் க்ரீன் ஃப்ளவர். ஃபைனலி கருவேப்பிலைக்கு மேலே ரெண்டு மீன், அயில மீன், அயில மீன் பொரிச்சா நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை ஃப்ளவர் இன்னும் கொஞ்சம் அப்படியே, இது வேறு ஒன்றும் இல்லை, உப்பு மிளகாய் தான். நிறைய ஐட்டங்கள் போடக்கூடாது, மசாலா கிசாலாம் நிறைய போடக்கூடாது மீன் வறுவலுக்கு. கொதிக்க போடலாம். இங்கே மீன் கொதிக்குது பாருங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இறக்கிடுவேன். ஸோ ஃபைனல் டச் இதுதான். கொஞ்சோண்டு தேங்காய் பால் ஊற்றி இறக்கிடுங்க. உப்பு நீங்கள் பார்த்துங்க, காரம் நீங்கள் உங்களுக்கு தேவையானது பார்த்துங்க. எனக்கு இதமான காரம். இது அறுபதுலேருந்து நூறு வயசு சாப்பிட்றது. ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது fish. மண்பானையில் கொதிக்கணும். இது வேகுது பாருங்க. நெய் வேணும்னா நெய்யில் வேக வைக்கணும். வயசாக ஆக நெய் சேர்த்துக்குங்க. ஏன்னா எனக்கு ஒரு செஃப்பு சொல்லி கொடுத்தாரு, உங்கள் வயசுக்கு இனிமேல் எண்ணெய் எல்லாம் ஃபேட்டு கிடையாது, நெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி விதம் வேக வைக்கும்போது நல்லா ஃபுல் பாயிலாக இருக்கும். மூடிடுங்க. மேலே இருக்காமே. ஆ அயில மீன் அப்படியே வேகுது பார்த்தீங்க. மாங்காய் இருக்கும், அது கத்திரிக்காய், அடுத்து மாங்காய் வெந்த உடனே இறக்கி வச்சு ருசிக்க ருசிக்க சாப்பிடணும். இது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இப்போ ரைஸ் வச்சாச்சு. ரைஸோட காம்பினேஷன் தேங்காய் பால், தேங்காய் அரைச்சி ஊற்ற முடியல, ஏன்னா திப்பிலி திப்பிலியாக இருக்கும். இது நெல்லூரில் செஞ்சால் நெல்லூர் சாப்பிட புலுசு, திருச்சியில் செஞ்சால் திருச்சியில் மீன் குழம்பு, லண்டனில் செஞ்சாலும் மீன் குழம்பும் மண்பானையும் தான். அடி வச்சு மீன் குழம்பும் மண்பானைக்கும் ரெண்டு மீன் சாப்பிட்டா போதும் ஒரு ஆள். மண்டையெல்லாம் நல்லா வேகணும், வெந்துருச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேலை, இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வேணும். ரைட், இப்போ அடுத்து ரைஸ் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.